தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சித்திரை 1 தமிழ் வருட பிறப்புக்கு நாங்கள் சேலம் அரியானூரில் இருக்கிற 1008 சிவலிங்க கோயிலுக்கு போய் சிவனை தரிசனம் செய்ய போனோம். அங்கே நாங்கள் போகும்போது மதியான நேரம், பயங்கர வெயிலாக இருந்தது. கூட்டமும் நிறையா இருந்தது. இந்த கூட்டத்தை நாங்கள் இது வரைக்கும் அந்த கோயிலுக்கு போகிறப்ப எப்பயும் பார்க்கல, இன்னைக்கு தான் பார்த்தோம். முதல்ல வந்து பிள்ளையார் இருந்தார். அவரை தரிசனம் செஞ்சுட்டு தான் மேலே வந்து ஏற ஆரம்பிக்கணும். செருப்பு போடாமல் போகிறது தான் நல்லது. அதனால் நாங்கள் செப்பலை விட்டுட்டு வெயிலில் நடந்து தான் போனோம். பயங்கர வெயில். நாங்கள் போகும்போது 12 மணி, எங்களால் நடக்கவே முடியல. இருந்தாலும் சிவனை தரிசனம் செய்யணும் இன்னைக்கு. அதனால் நாங்கள் ஒவ்வொரு இதாக ரெண்டு பக்கமும் இருக்கிற லிங்கத்தை பார்த்துக்கிட்டு வணங்கிட்டே போனோம்.
தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒவ்வொரு சிவலிங்கத்துக்கும் தனித்தனி சன்னதி அமைத்து அதோடைய பெயர் வந்து மேலே எழுதியிருக்காங்க. முன்னாடி நந்தி பகவானுக்கு சின்னதாக ஒரு தூண் மாதிரி கட்டி அதில் வச்சிருக்காங்க. நீங்கள் குழந்தைங்களோட போனீங்கன்னா மாலை நேரத்தில் போங்க, இல்லைன்னா காலையில் கொஞ்சம் வெயில் ஏறதுக்கு முன்னாடியே போயிருங்க. மதியம் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கூட அங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கு இடம் இருக்குது, மரம் நிழல் இருக்குது. பொறுமையாக சாப்பிட்டு அப்புறம் மீதி சாயந்தரம் கூட சுற்றி பார்த்துட்டு வரலாம். இதுதான் முதல்ல நான் போய் பார்த்தது பெருமாள் சன்னதி. அதுக்கு முன்னாடியே வந்து விநாயகர் சன்னதி தனியாக இருக்குது. முதல்ல அவரை வணங்கிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் பெருமாள் சன்னதிக்குள்ளே உள்ளே போனோம்.
இப்போ நாங்கள் பிள்ளையாரை வணங்கிட்டு பெருமாள் சன்னதிக்குள்ளே போனோங்க. பெருமாள் சன்னதிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி விநாயகரை வணங்கிட்டு உள்ளே போனோம். உள்ளே போனால் சக்கரத்தாழ்வார், பின்னாடி வந்து அதுக்கு பின்னாடியே நரசிம்மர் சாமி இருக்கு, ஆண்டாள் சன்னதியும் உள்ள இருக்கு, பெருமாள் சன்னதி. இதை எதுவுமே நம்ம போட்டோ எடுக்க நமக்கு அனுமதி இல்லை. அதை முடிச்சுட்டு நாங்கள் வெளியில வந்து அப்படியே கருடாழ்வார் இருந்தாரு, ஆஞ்சநேயரை வணங்கிட்டு அதுக்கடுத்து ராமர் சன்னதி இருக்கு, அதையும் போய் பார்த்துட்டு வேற எந்த கோயிலுமே வந்து நம்ம போட்டோ எடுக்கக்கூடாது சன்னதி.
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஐயப்பனோட சன்னதி. ஐயப்பனுக்கு தனி சன்னதியாகவே இருக்குது. அதுக்குள்ளே போய் ஐயப்பனை தரிசிச்சுட்டு நாங்கள் வெளியே வந்தோம். ஐயப்பன் வந்து அம்சமாக இருக்கார். அவரை பார்த்துட்டு மனநிறைவோட வெளியே வந்தோம்.
நாம இப்ப பாக்குறதெல்லாம் முருகன் சன்னதி. முருகருக்கு அறுபடை வீடுகள் இருக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இங்க வந்து ஒவ்வொரு முருகருக்கும் தனித்தனி சன்னதி இருக்குது. நம்ம அங்க போய் திருத்தணி சுவாமி மலையெல்லாம் எப்படி முருகரை பார்க்கலாமோ அதே மாதிரி இங்க அவங்களுக்கு தனித்தனியா இங்கேயே சன்னதி வச்சிருக்கிறாங்க. சுவாமி மலை திருத்தணியில வந்து வள்ளி தெய்வானையோட இருக்கிறாரு. மீதி இடத்தெல்லாம் தனித்தனியா தான் இருக்கிறாரு, முருகர் மட்டும் இருக்கிறாரு. அதெல்லாம் நாங்க பார்த்து வணங்கிட்டு முனிவர் சன்னதி ஒண்ணு இருந்தது, அதையும் போய் வணங்கணும். அங்க வணங்கிட்டு தான் அதுக்கடுத்து தான் நம்ம வந்து சிவாலயத்துக்குள்ளேயே போகிறோம். சிவாலயத்துக்குள்ள போகும்போது முதல்ல வந்து நம்ம கொடிமரத்தை வணங்கிட்டு தான் உள்ள போவோம். இதுதான் பாருங்க வரிசையா நம்ம முருகருக்கு இருக்கிற அறுபடை வீடுகள். இதெல்லாம் பார்த்துட்டு தான் நாங்க சிவாலயத்துக்குள்ள போகிறோம். சிவாலயத்துக்குள்ள உள்ள போகும்போது நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்றதுக்கு வந்து லட்சுமி யானை இருக்கும். அவங்கள வந்து நம்ம போட்டோ எடுக்கக்கூடாது. அதனால நாங்கள் எதுவும் போட்டோ எடுக்கல. அப்புறம் டைரக்டா வந்து நாங்கள் சிவாலயத்துக்குள்ள போறோம். சிவாலயத்துக்குள்ள போகும்போது முதல்ல கொடிமரத்தை வணங்கிட்டு தான் போகணும். எல்லா கோயிலுமே நம்ம கொடிமரத்தை வணங்கிட்டு தான் உள்ள போவோம். நாங்களும் அதே மாதிரி கொடிமரத்தை வணங்கிட்டு தான் உள்ள போறதுக்கு போனோம். நேற்று சித்திரை 1 அப்படிங்கிறதுனால கூட்டம் அதிகம். நந்தி பகவான் முன்னாடி இருக்கிறாரு. கூட்டம் அதிகமா இருந்ததுனால வந்து கியூல நின்று தான் சாமியை தரிசனம் செய்ய வேண்டி இருந்துச்சு. நாங்களும் வரிசையில நின்று போனோம். உள்ள இருக்கிற சிவனை வந்து நம்ம லிங்கத்தை வந்து போட்டோ எடுக்கக்கூடாது. நாங்க தூரமா இருக்கும்போதே போட்டோ எடுத்துட்டோம். உள்ள போட்டோ எடுத்தவங்கெல்லாம் அங்க இருந்த ஐயர் வந்து போட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாரு. நாங்க தெரியாம ஃபர்ஸ்டே எடுத்துட்டோம். அதை வந்து நாங்க உங்களுக்கு காட்டிட்டோம். அடுத்து நாம பாக்குறது வந்து தட்சிணாமூர்த்தி சன்னதி. அமைதியா அமைதியா ஒரு இடத்துல இருக்கிறாங்க. நாங்களும் அமைதியா வணங்கினோம். வணங்கிட்டு கோபுரத்தை ஃபுல்லா வெளியில வந்து மறுபடியும் ஒரு டைம் பார்த்து வணங்கிட்டு வெளியில வந்துட்டோம் நாங்க. மறுபடியும் தான் அங்க இருக்கிறதா 108 சிவன் மொத மொத அமைச்ச சிவலிங்கங்க மேலதான் இருக்குது. அவங்கள ஒவ்வொருத்தரா நாங்க தரிசனம் செஞ்சுட்டு வந்தோம். 108 லிங்கத்தையும் பார்த்துட்டு வந்தோம். இப்ப நம்ம பார்த்த பெரிய லிங்கம் இருக்குல்ல, அதுதான் வந்து கடைசி 1008வது லிங்கம். பெருசா அமைச்சிருக்கிறாங்க. நல்லா பெருசா அழகா இருக்கு. அதுக்கப்புறம் நாங்க வந்து அந்த 108ஐயும் வணங்கிட்டு வெளியில வந்துட்டோம். வெளியில வந்தோம்னா நமக்கு வந்து இது ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கு. இந்த 108 சன்னதியை பார்த்து வரும்போது நாங்களுக்கு கால் ரொம்ப சூடு, முடியல. ஒரு இடத்துல நின்று கால் கொஞ்சம் ஆற வச்சுதான் மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சோம். பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. நாங்கள் போனது மதியான நேரங்கிறதுனால நாங்களே தெரியாம போயிட்டோம் அந்த டைம்ல. அதுக்கப்புறம் ஒரு கோபுரத்துக்குள்ளேயே வந்து பிரம்மா, சண்டிகேஸ்வரர், சரஸ்வதி 3 சாமியும் அந்த ஒரு சன்னதிக்குள்ளேயே இருக்கிறாங்க. படிப்பு தர சாமி சரஸ்வதிங்கிறதுனால எங்க பிள்ளைங்கள நல்லா வேண்டிக்கோங்க, இதுதான் படிப்புக்கு நம்ம கொடுக்குற சாமி அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அந்த லிங்கம் இருக்குல்ல, அந்த பெரிய சிவலிங்கம் இருக்கிறதுக்கு பின்னாடி தான் கஞ்சமலையே இருக்கு. நல்லா தெரியும். அங்கிருந்து நம்ம வந்து கஞ்சமலையை நல்லா பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்தா ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கு.
நாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் கோயிலுக்கு எதற்காக நம்ம போகிறோம்? நம்ம கஷ்டங்களை அந்த கடவுள்கிட்ட சொல்லி நம்ம கடவுள்கிட்ட இருந்து அந்த கஷ்டத்துலேருந்து விலகி வரும்னு சொல்லி கடவுள்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணுறோம். அந்த மாதிரி தான் நம்ம இந்த 1008 சிவலிங்கத்தை தரிசிக்கும் போதும் நம்ம கவலையெல்லாம் கரைஞ்சி போயிடும். இந்த மலையை விட்டு இறங்கி வரும்போது மலையளவு கவலை இருந்தாலும் கீழே இறங்கி வரும்போது கடுகளவு தான் கவலை நம்ம மனசுல இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சு நாங்கள் அந்த கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வரும்போது.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆஞ்சநேயர் சன்னதி. மிகப்பெரிய ஆஞ்சநேயர் தனி சன்னதியா இருக்கிறாரு. இப்போ கொஞ்சம் வெயில் காலம்னால மரங்கள் வந்து ஒரு சில இடத்துல நல்லா இருக்கு, பசுமையா இருக்கு, ஒரு சில காஞ்சி இருக்கு. பாருங்க, சிவலிங்கத்தை ஒரே நேர்கோட்டில் ஒரு 50-60 சிவலிங்கத்தை பார்க்கும்போது நம்ம மனசுக்கு எவ்வளவு பக்தி மயம், ஒரு மெய்சில் இருக்குது, உடம்புல புல்லரிக்குதுமாங்களே, அந்த மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு பார்க்கறதுக்கு. ஒவ்வொரு சிவலிங்கத்துக்கு மேலேயும் அதோட சிவலிங்கம் என்ன பேரோ அதை வந்து தெளிவாக எழுதியிருக்காங்க. நம்ம அவர் பேரை சொல்லி மனசுக்குள்ளேயே வேண்டிட்டு வரலாம். நல்லா பொறுமையாக உட்காந்து பசங்களை கூட்டிகிட்டு போனீங்கன்னா அவங்க மதியம் உணவு எடுத்துகிட்டு போயிருங்க. வெயில் காலம்னால ஓரமாக மர நிழல்ல உட்காந்து சாப்பிட்டு அப்புறம் சாயந்தரம் வரைக்கும் கூட உட்காந்துருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. உங்களுக்கு எப்படி டைம் கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி போங்க. நாங்கள் 1008யும் பார்க்கல, ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு போய் பார்த்தோம். மேலே ராஜேஸ்வரி சன்னதி அம்மா இருக்கு, அதை வந்து எங்களால் போய் பார்க்க முடியல. பசங்கள்லாம் வெயில் நடந்து கால்லாம் கொப்பளம் போகிற மாதிரி ஆகி போச்சு. பாருங்க, இந்த வியூ எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. சேலத்தில் இப்படி ஒரு இடம் இருக்கு, நான் உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கோம். இந்தங்க பாருங்க, ஒரு 100 சிவலிங்கம் ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. எப்படி இருக்கு? இதெல்லாம் பார்க்க கண்கோடி வேணும். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இப்போ வந்து நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் எக்ஸாம் முடிஞ்சு சம்மர் ஹாலிடேஸ் விடுவாங்க. எல்லா வீட்லேயுமே பிள்ளைங்க வந்து எங்கனாவது கூட்டிகிட்டு போங்கன்னு ராவடி பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்கள் குழந்தைங்களையும் வந்து இங்கே ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி கூட்டிகிட்டு வாங்க. காலையில் வாங்க, மதியான நேரம் நடக்கிற மாதிரி வந்துடாதீங்க. காலையில் வந்து நடந்துட்டா ஒரு இடத்துல உட்காந்து மதியம் சாப்பாடுலாம் கொண்டு வந்தீங்கன்னா நீட்டாக உட்காந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் ஈவினிங் கொஞ்சம் லிங்கேஸ்வரர்லாம் பார்த்துட்டு போகிற மாதிரி வாங்க. இந்த இடம் நல்லா இருக்கும்.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.